வணக்கம் ஏசு தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள் விரிவான செய்திகளுக்கு சில முன்னதாக முதலில் நாளுக்கான தலைப்பு செய்திகள் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தி அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு தயாராகும் போலீசார் கொழும்பு வர்த்தகர்களை படைத்த குற்றவாளி துபாயில் வைத்து கைது கடத்தல் வழக்கில் சிக்கிய கடற்படை தளபதி நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு சசீந்திர ராஜபக்சவுக்கு பிணை பாடசாலை ஒன்றில் மீட்கப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ரவைகள் தங்காளி கடற்பரப்பில் மிதந்த போதைப் பொருள் பொதிகள் யாழில் வெளிநாட்டு மோகம் காட்டி மோசடி செய்தவருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு தனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இசாரா செபந்தி இலங்கைக்கு அழைத்து வரப்பட உள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் எஃப் சு கே வுட்லர் தெரிவித்துள்ளார் இசாரா சம்பந்தி ஊரடங்கலாக ஐவர் நேபாளத்தில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது கைது செய்யப்பட்டனர் அவர்களுக்குள் நேபாளத்தில் வைத்து இசாரா சவந்தி கடைக்கலம் கொடுத்ததாக கூறப்படும் ஒரு தமிழ்நாட்டவர் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர் இந்நிலையில் நாட்டை விட்டு தப்பிச் சென்று சுமார் நாற்பது திட்டமிட்ட குற்றவாளிகளுக்கு இன்டர் மூலம் சிவப்பு அறிவிப்புகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார் இவ்வாறு சிவப்பு அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டவர்களுள் இசாரா சிவந்தியும் ஒருவர் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இதுவரை சிவப்பு அறிவிப்புகள் பிறப்பிக்கப்பட்ட பதினெட்டு பேர் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தம்பதியொன்றும் இசாரா சிவந்தியுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர் பஸ் லலித் என்று அழைக்கப்படும் பிரபல பாதாள உலக உறுப்பினர் லலித் கண்ணகரை துபாயில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார் குறித்த சந்தை நபர் இலங்கையில் துப்பாக்கிச்சூடு போதைப் பொருட்கடத்தில் கப்பம் வாங்குதல் உள்ளிட்ட பல குற்றங்களை மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது இந்த நிலையில் முப்பத்து நான்கு வயதுடைய சந்தை நபர் ஐந்து கொலைகளுக்காக காவல்துறையினரால் தேடப்பட்டு வந்தார் சந்தேக நபரால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கழுதை முகமூடியை பயன்படுத்தி ஹங்வல்ல பிரதேசத்தில் முஸ்லிம் வர்த்தகர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டமை சமூகத்தில் தீவிரமான விவாதத்துக்கு உள்ளாக்கப்பட்டது அதற்கு காரணம் குறித்த வர்த்தகர் கப்பம் கோரி வழங்கப்படாமை என்பது தெரிய வந்துள்ளது அத்துடன் கடந்த ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி பிரதேசத்தில் வசித்து வந்த வர்த்தகர் ஒருவர் கொல்லப்பட்டமையும் பெரிதும் லலித் கண்ணங்கரவுக்கு முதலில் பஸ் வேலைவாய்ப்பு வழங்கி குறித்த நபரிடம் கப்பம் கோரி அதை வழங்காத காரணத்தால் கொல்லப்பட்டுள்ளார் மேலும் சந்தக நபர் பல வர்த்தகர்களிடம் கப்பம் கோரி மிரட்டியுள்ளதோடும் அவர்களை மிரட்டும் குரல் பதிவுகளும் ஊடகங்களில் வெளியாகியிருந்தன இதேவேளை இந்த சந்தக நபர் கடந்த சில மாதங்களுக்கு இலங்கைக்கு வந்து சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது மரணமடைந்த தன்னுடைய தாயாரின் இறுதிக்கிரைகள் இடம்பெற்ற போது சந்தேக நபர் இவ்வாறு நாட்டுக்கு வந்து சென்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன இதன்பொழுது சந்தேக நபரான பஸ் லலித் துபாயில் இருந்து இந்தியா வழியாக மாறுப இலங்கைக்கு வந்து ஒரே நாளில் அதே வழியில் புறப்பட்டுச் சென்றதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன முன்னாள் கடற்படை தளபதி அர்மிரல் நிஷாந்த் உலுகே தினவை பிணையில் செல்வதற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது இந்த வழக்கு இன்று காலை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது உண்மைகளை கருத்தில் கொண்ட குருநாகல் நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவினை பிறப்பித்திருந்தது அலவ காவல்துறையால் கைது செய்யப்பட்ட பின்னர் குருநாகல் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த ஒருவரை கடத்தை காணாமலாக்கிய குற்றச்சாட்டின் பேரில் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் முன்னாள் கடற்படை தளபதி கைது செய்யப்பட்டிருந்தார் இந்த விவகாரம் தொடர்பாக முன்னாள் கடற்படை தளபதியை தவிர முன்னாள் புலனாய்வு தலைவர் ரியர் அட்மினர் ஓய்வு பெற்ற சரத் மொஹோட்டி உட்பட மேல மூவர் சமீபத்தில் கைது செய்யப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர் இதேவேளை இந்த வழக்கில் முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த் உலுக்கே பதினோராவது சந்தை நபராக பெயர் குறிப்பிடப்பட்டார் ஊழல் குற்றச்சாட்டின்கீழ் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷவுக்கு பிணையில் செல்ல கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்களின் பொழுது தீக்கிரையாக்கப்பட்ட செவனக்கல கிரிபன் பகுதியில் உள்ள அரசாங்க நிலத்துக்கு மற்றொரு நபர் மூலம் சட்டவிரோதமாக எண்பத்தெட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயை இழப்பீடாக பெற்ற சம்பவம் தொடர்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டுள்ளார் பவுதியில் உள்ள அவரின் வீட்டில் வைத்து லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆளுக்குழுவில் அதிகாரிகள் சசீந்திர ராஜபக்ஷவை கடந்த ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி காலை கைது செய்திருந்தனர் கைது செய்யப்பட்ட சசீந்திர ராஜபக்ஷ கொழும்பு நீதவா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் பிணை மனு தாக்கல் செய்த நிலையில் அது நிராகரிக்கப்பட்டது இந்த நிலையில் இன்று அவரை பிணையில் செல்ல கொழும்பு நீதவா நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது தங்காலை கடற்பரப்பில் மிதந்து காணப்பட்ட சுமார் முப்பது போதைப் பொதிகள் இன்றைய தினம் காலை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன தங்காலை கடற்படை ரோந்து படகு மூலம் குறித்த போதைப் பொதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார் கடற்படை ரோந்து படகில் உள்ள கடற்படை அதிகாரிகள் போதைப் பொருள் இருப்பை தரையிறக்கியுள்ளனர் இந்த நிலையில் அவை தங்காலை கடற்கொழி துறைமுகத்துக்கு கொண்டு வர திட்டமிடப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது இவ்வாறு கடற்பரப்பில் மிதந்து வந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டவை ஐஎஸ் போதைப்பொருளாக இருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது தங்காலை தலைமையக காவல்துறையின் அதிகாரிகள் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர் வெளிநாடுகளுக்கு அனுப்புவதாக கூறி பலரிடம் கோடிக்கணக்கான பணத்தை பெற்று மோசடி செய்த குற்றச்சாட்டுகள் கைது செய்யப்பட்ட நபர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார் இந்த உத்தரவானது யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவருக்கு விடுக்கப்பட்டுள்ளது இவருக்கு எதிராக யாழ்ப்பாணத்தில் நான்கு முறைப்பாடுகளும் பவுனியாவில் நான்கு முறைப்பாடுகளும் காணப்படுகின்றன அந்த வகையில் இதுகுறித்து யாழ்ப்பாண மாவட்ட நிதிசார் குற்றத்தடுப்பு காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்ட நிலையில் சந்தேக நபர் தினம் கைது செய்யப்பட்டுள்ளார் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்திய போது பதினான்கு நாட்களுக்கு விளக்க மறியலை வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது தலாம பகுதி ஒன்று கருகாமையில் வெற்று துப்பாக்கி உரைகள் மற்றும் துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டுள்ளன அதன்படி குறித்த தோட்டாக்கள் இன்று தலாவு ரத்மல் ஹகபேப பிரதேசத்தில் உள்ள முதுனேகம பாடசாலை கருகில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது இந்த தோட்டாக்கள் தபுதேகம தலைமையக காவல்துறையால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது குறித்த ரவைகள் ஐம்பத்தி ரக வகையிலான துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படுவ என்று காவல்துறை தெரிவித்துள்ளது இது தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது இதேவேளை மாத்தலை மாவட்டம் முருக ககந்த நீர்த்தக்கத்தை அண்மித்து நேற்று முன்னெடுக்கப்பட்ட தேடுதலின் போது விமானங்களை அளிக்கின்ற ஆயுத ரவைகள் உள்ளிட்ட தோட்டாக்கள் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது திருகோணமலை துறைமுகம் அமெரிக்கா வசமாகுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் ஆய்வாளர் ஒருவர் இருந்தார் இந்த விடயத்தை தனியார் தொலைக்காட்சியின் நேர்காணல் நிகழ்ச்சியின் பொழுது அவர் தெரிவித்தார் இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில் திருகோணமலை துறைமுகத்தை அமெரிக்கா கையகப்படுத்தும் என்ற அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா இலங்கை உடன்பாட்டை இந்தியா கொண்டு வந்தது இதையடுத்து வளர்ச்சியடைந்த சீனா திருகோணமலை துறைமுகத்தை தாண்டி அம்பாந்தோட்டையில் தன்னுடைய கவனத்தை செலுத்தியது இந்த நிலையில் சீனா குறித்த துறைமுகத்தை கைவிட்டதால் இதில் பிரச்சினை அமெரிக்கா மற்றும் இந்தியாவுக்கிடையில் ஆரம்பமானது இந்தியாவினுடைய ஆரம்ப நடவடிக்கைகளை நாட்டிற்குள் இலங்கை அரசு அனுமதித்தாலும் அதன் ஆதிக்கத்தை மற்றும் அதை முழுமை பெறவும் எப்போதும் இலங்கை அரசு அனுமதிக்காது இதனால் தற்போது அமெரிக்காவின் ஆதிக்கம் அங்கு முக்கியத்துவம் பெறுவதோடு இந்தியாவை ஒருபோதும் அமெரிக்கா அங்கு அனுமதிக்காது என்றும் அவர் இதன்பொழுது கருத்து வெளியிட்டார் மாகாண சபை தேர்தல்களை நடத்துகின்ற சரியான தேதி தொடர்பில் எதிர்வரும் வாரமளவில் தெரிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பாக மாகாண சபை தேர்தல்களை நடத்துகின்ற சரியான தேதி எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்குள் அரசாங்கத்திடமிருந்து தெளிவான பதிலை எதிர்பார்ப்பதாக பெட்ரல் அமைப்பு குறிப்பிட்டுள்ளது அமைப்பின் நிர்வாக பணிப்பாளர் ரோஹிண கெட்டியாராய்ச்சி நேற்றைய தினம் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்ட போது இதனை தெரிவித்தார் மாகாண சபை தேர்தல்களை நீண்ட காலத்துக்கு ஒத்திவைக்க கூடாது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார் இந்த விடயம் தொடர்பில் அவர் தெரிவிக்கையில் அரசாங்கம் பழைய முறையை பயன்படுத்தி தேர்தலை நடத்த முடியும் திருத்தங்களை மட்டுமே செய்ய முடியும் அனைத்து கட்சிகளின் ஒப்புதலுடன் மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பில் தனது அமைப்பு கலந்துரையாடியதாகவும் குறுகிய காலத்தில் தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டுமானால் பழைய முறையில் செல்ல ஒப்புக்கொள்ளப்பட்டதால் அது தொடர்பில் அரசாங்கத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது புதிய தேர்தல் முறையின் கீழ் மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட்டால் நான்கு மாதங்களுக்குள் எல்லை நிர்ணய செயல்முறையை வேலையை முடிக்க சிறிய திருத்தங்கள் முன்மொழிக்கப்பட வேண்டும் அந்த நான்கு மாதங்களுக்குள் அது செயற்படுத்தப்படாவிட்டால் பழைய தேர்தல் முறையின் கீழ் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான அதிகாரங்களை வழங்கும் ஒரு பிரிவு திருத்தத்தில் சேர்க்கப்பட வேண்டும் இல்லையென்றால் திகதி குறிப்பிடாமல் தேர்தலை ஒத்திவைப்பது சிறந்தது எனினும் எதிர்வரும் ஆண்டு முதல் ஆறு மாதங்களுக்குள் தேர்தலை நடத்த வேண்டியதன் அவசியத்தை அரசாங்கம் புரிந்து என நாங்கள் நம்புகிறோம் என ரோகனை கெட்டியாராய்ச்சி இதன்போது தெரிவித்தார் உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஏசி தமிழ் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் ஜார் செய்யுங்கள்